மீண்டும் உயிர்த்தெழுந்த kanakkanpatti siddhar. கண்முன்னே கல்லை வைத்துக் காட்டிய சித்து விளையாட்டு.
ஜீவ சமாதியான ஒரு சித்தர் மறுபடியும் தோன்றி இருக்காரு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமா, kanakkanpatti siddhar தான் இந்த விபூதி சித்தர்னு பலரும் நம்புறாங்க. அதற்கான ஆதாரங்களா பல அமானுஷ்யங்கள் அங்க நடக்குது.
பழனியில கணக்கம்பட்டிங்கிற ஒரு பிளேஸ்ல மூட்டை சாமி அப்படிங்கிற ஒரு சித்தர் வாழ்ந்துகிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு முன்னாடி அவரு ஜீவசமாதி அடைஞ்சிட்டதா நம்முடைய நிகழ்ச்சியிலேயே நாம பார்த்தோம். அந்த பர்சன் இப்ப மறுபடியும் உயிர் தெழுந்து மதுரையில சத்திரப்பட்டி அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காருங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைஞ்ச எங்க டீம் அதை பத்தின முழு இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்களுடைய பயணத்தை நாங்க தொடர ஆரம்பிச்சோம். எங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்தவரை மீட் பண்ணோம். இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, நாங்க மீட் பண்ண போன பர்சன் ஒரு இஸ்லாமியர். முழுக்க ஒரு முரண்பட்ட ஒரு விஷயமாவே கண்பட்டது. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அவரு அந்த இடத்துக்கு எங்களை கூட்டிட்டு போறதா சொன்னதால நாங்க எல்லாருமே அவரை பின்தொடர ஆரம்பிச்சோம். அவரு பைக்ல முன்னாடி போக நாங்க அவரை பின்தொடர ஆரம்பிச்சோம். ஒரு தார் ரோடு பாதையில இருந்து மண் ரோடு பாதைக்கு அது மாறுச்சு. ரைட் ஹேண்ட் சைட்ல விபூதி சித்தருக்கான ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. சரி, இங்க இருக்கிறவருக்கும் கணக்கம்பட்டி சித்தருக்கும் அப்படி என்னதான் தொடர்பு? இது மாதிரியான பலவிதமான குழப்பங்களும் ஆயிரக்கணக்கான கேள்விகளும் எங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கான ஒட்டுமொத்த விடை நமக்கு விபூதி சித்தரை தரிசனம் செஞ்சாதான் கிடைக்கும். நாங்களும் ஒரு வழியா அந்த இஸ்லாமிய நண்பர் எங்களை கூட்டிட்டு வந்த அந்த பகுதியை நெருங்கணும். எங்களுக்கு முன்னாடி நிறையவே மக்கள் அவரை பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா விபூதி சித்தர் kanakkanpatti siddhar மாதிரியே அவருக்கு தோணும் போதுதான் பேசுவாராம். அதனால அவருடைய பேச்சுக்காகவும் அவர் சொல்லக்கூடிய விஷயத்துக்காகவும் நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
உங்களோட சேர்ந்து நாங்களும் அந்த இடத்துல காத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியா விபூதி சித்தரை நாங்க பார்த்துட்டோம். பார்த்த எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் ஒண்ணு காத்திருந்தது. காரணம், kanakkanpatti siddhar ஐயாவுடைய இளமை பருவத்துல எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இவருடைய தோற்றமும் இவருடைய நடவடிக்கைகளும் இருக்கிறத பார்த்து நாங்க பிரமிப்பின் உச்சத்துக்கே போயிட்டோம். சரி, ஏன் இவரை கணக்கம்பட்டி சித்தர்னு சொல்றாங்க? இதுக்கு என்ன விதமான சாத்தியக்கூறுகள் இருக்கு? இவர் உண்மையாவே ஒரு உடல்ல இருந்து மறு உடலுக்கு மறுபிறவி எடுத்திருக்காரா? உயிர் தெழுந்திருக்காரா? இதுல எந்த விதமான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறத கொஞ்சம் நாம பின்னோக்கி போய் கணக்கம்பட்டி சித்தரையும் இங்க இருக்கக்கூடிய விபூதி சித்தரையும் நாம சேர்த்து ஆராய்ந்தோம்னா நமக்கு அதுக்கான பதில்கள் தெரிய வரலாம். சரி, முதல்ல kanakkanpatti siddhar அப்படிங்கிறவர் யாருன்னு தெரிஞ்சுப்போம். பழனி மாவட்டத்துல மூட்டை சுவாமி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த kanakkanpatti siddhar தன்னை நாடி வரக்கூடிய மக்களை பார்த்த உடனே அவங்க மனசுல இருக்கிறத சொல்றதும் அவங்களுக்கான பதில்களை பரிபாஷைகள்ல யாருக்கும் புரியாத சில வார்த்தைகள் மூலமா அவர் சொல்றத கேட்டு மக்கள் அதுல இருக்கக்கூடிய சூட்சுமமான விளக்கங்களை புரிஞ்சுகிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க நடந்துகிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல வர்றவங்களை பார்த்தே அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறத சொல்ற ஆச்சரியமான சித்து விளையாட்டுகளையும் அவர் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரை நாடி வரக்கூடியவங்களுக்கு சில பல வேலைகளை கொடுத்து அந்த வேலைகளை செய்யச் சொல்லி அந்த வேலைகள் மூலமா அவங்களுடைய பாவ கணக்குகளை தீர்த்து வைக்கிறதாவும் நாம கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட அது அப்படியே 100% ஒட்டுறது போல இங்க இருக்கக்கூடிய இந்த சித்தரும் அதை செஞ்சுகிட்டு இருக்காரு. ஜீவசமாதி அடைஞ்ச அந்த சித்தரு கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு முன்னாடி ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய இவரு 10 வருடங்களாத்தான் மக்களுக்கு மத்தியில வெளிவர ஆரம்பிச்சிருக்காரு. சோ ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப் அப்படின்னு பார்த்தா சரியா 9 வருடங்கள் அப்படிங்கிறது வருது. ஒருவேளை இறந்த ஜீவசமாதி அடைஞ்ச அந்த சித்தர் அவருடைய உடலை விட்டுட்டு கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காரா? ஏன்னா கூடு பாஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்கு. காரணம், சித்தர்களுடைய உடல் அப்படிங்கிறது வெறும் ஒரு பாவ மூட்டையா தான் பாக்குறாங்க.
ஏன்னா உடலுடைய தேவை அதிகமாகும் போது, அதாவது பசி, தூக்கம், இந்த மாதிரி இயல்பான ஒரு வாழ்க்கை முறைய அந்த உடல் தேடும்போது அந்த உடல் நமக்கு சரியானது இல்ல. அந்த உடலை முழுவதுமா அந்த இடத்துல விட்டுட்டு மறுபடியும் வேற ஒரு உடலை நோக்கி போவாங்க அப்படிங்கிறது ஆன்மீகவாதிகளுடைய கருத்து. இப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்ம கணக்கம்பட்டி ஐயா எதுக்காக இந்த கூட்டுக்குள்ள வரணும்? ஒருவேளை அந்த உடல்ல இருக்கக்கூடிய உடலினுடைய தேவை முடிஞ்சதால ஜீவசமாதி அடைஞ்ச அவரு மறுபடியும் வேற ஒரு கூட்டை தேர்ந்தெடுத்திருக்கலாம். அந்த கூடுதான் இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சத்திரப்பட்டியில இருக்கிற விபூதி சித்தரா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம கணக்கம்பட்டி ஐயா என்னெல்லாம் பண்ணாரோ அதே விஷயத்த இவரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியுது.
செயற்கரிய செயல் செய்யறவங்கள கண்கூடா பார்த்தாலே நமக்கு அவங்க மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படுவது நியாயம்தான். அப்படிப்பட்டவங்கள குருவா ஏத்துக்க எந்த மதத்தாரும் தயங்கவே மாட்டாங்க. அத்தகைய சக்தி வாய்ந்தவரா இருக்காரு இந்த விபூதி சித்தர்.
அந்த பகுதியிலிருந்து சித்தரை பார்க்க நிறைய மக்கள் வந்திருக்காங்க. வந்தவங்க ஒவ்வொருத்தரா வந்து அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சிலர்கிட்ட அவர் பேசுறாரு, ஒரு சிலர்கிட்ட அவர் பேசாம போறாரு. ஆனா பேசும்போது அவர் வாயில இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வெகு சிறிய அளவாத்தான் இருக்கு. 2-3 வார்த்தைகள் தான் அவர் பேசுறாரு. அதை தாண்டி அவர் பேசுறதில்ல. ஆனா அதை புரிஞ்சுக்கிறதே கடினமான ஒன்னா இருக்கு. இதத்தான் பரிபாஷைகள்னு சொல்வாங்க. மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்திருக்கிறவங்கள பார்த்தே எதுக்காக வந்திருக்காங்க, என்ன விஷயத்துக்காக வந்திருக்காங்க, அதுக்கான பதில் என்ன அப்படிங்கறத சொல்றது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இன்னும் சில பேர் வந்தாங்க. வந்தவங்க கிட்ட ஏதோ ஒரு வேலைய சொல்றாரு. ஒரு ஃபேமிலியா வந்தவங்க அவங்களுடைய குழந்தைக்கு நடக்கிறதுல சிரமம் இருக்கிறதால கூட்டிட்டு வந்திருந்தாங்க. இத பார்த்த உடனே எப்படி கண்டுபிடிச்சாருங்கிறது தெரியல. அந்த குழந்தைய பார்த்து நடடா போடான்னு சொன்ன உடனே அந்த குழந்தையும் அப்பா அம்மாவுடைய கைய பிடிச்சுக்கிட்டு நடந்து போக ஆரம்பிச்சான். பார்த்த எங்களுக்கு வியப்புடைய உச்சம்.
அந்த சமயத்துல மிகப்பெரிய அதிர்ச்சியான ஆச்சரியம் ஒண்ணு எங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல வந்த ஒரு பர்சன் அந்த சாமி முன்னாடி சில மந்திரங்களை சொல்லி ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
சரணமையப்பா. ஓம் சிவாய நமோ மகேஸ்வராய நமோ சம்பவே நம ஓம் பீனாகினே நம ஓம் சசிகராய நம ஓம் நம.
முன்னாடி இருக்க கல்ல நிழல் போட்டு.
அந்த மந்திரங்களை சொல்லி அவர் கேட்டுக்கிட்டு இருந்ததை முடிச்சதுக்கு அப்புறம் போய் அந்த கிழக்குல இருந்து மேற்கு பக்கமா போடு அப்படின்னு அவர் சொன்ன உடனே அவர் கூட வந்த 5 பேரும் ஒன்னா சேர்ந்து போயிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய கல்லை பிரட்டி போட முயற்சி பண்ணாங்க. ஆனா கிட்டத்தட்ட 5 பேரு 6 பேர் சேர்ந்து அந்த கல்லை தூக்க முற்பட்டா கூட அந்த கல்லை தூக்க முடியல. ரொம்ப நேரமா முயற்சி பண்ணியும் அது முடியாம போச்சு. அதுக்கப்புறமா தான் அந்த ஆச்சரியம் அங்க நடந்தது. அது வரைக்கும் தூக்க முடியாம இருந்த அந்த ஆட்கள் அந்த சித்தருடைய கழுத்துல அணிஞ்சிருந்த ஒரு விதமான துணியும் பாலித்தீன் பேப்பரும் மிக்ஸ் ஆகி இருந்த அந்த ஒரு மாலை போன்ற ஒரு அமைப்ப அந்த பாறை மேல வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த துண்டை எடுத்துட்டாங்க. இப்ப இந்த பாறையை நகர்த்துங்கன்னு சொன்ன உடனேயே அந்த 5 பேரும் தூக்கறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த பாறைய இப்ப வெகு சுலபமா தூக்கி புரட்டி போட்டாங்க. அவர் சொன்ன மாதிரியே கிழக்கு பகுதியில கொஞ்ச தூரம் புரட்டிட்டு மேற்கு பகுதியில இருந்த அந்த மரத்தை நோக்கி அந்த கல்லை புரட்டி போட்ட உடனே எங்களுக்கு அதிர்ச்சி உச்சத்தை தொட்டுச்சு. ஒரு சில பேரை அங்க இருக்கக்கூடிய குப்பைகளை எடுக்க சொல்றது, இன்னும் சில பேரை அங்க இருக்கக்கூடிய இடத்துல குப்பைய கொட்ட சொல்றது, இப்படி நிறைய வேலைகளை வாங்கிட்டு இருந்தாரு. அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விதமான வேலைகள்லையும் அவங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து போறதாவும் கர்மாவுல நடக்கக்கூடிய பாவங்கள் தொலைஞ்சு போறதாவும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே சுத்திக்கிட்டு இருந்தவரு அதுக்கப்புறம் எங்க போனாரு அப்படிங்கறத எங்களால பார்க்கவும் கவனிக்கவும் முடியல. அவர்கிட்ட விடைபெற்று போகலான்னு நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகியும் அந்த இடத்துக்கு அவர் வரவே இல்லை. நாங்க அங்க ஒவ்வொரு பகுதியா சுத்தி தேடிக்கிட்டு இருந்தோம், அவர் கிடைக்கவே இல்லை. ஒரு சில பேரை தொடர்பு கொண்டு பேசும்போதுதான் தெரிஞ்சது, சாமி இந்த மாதிரி ஒரு சில நேரங்கள்ல அந்த இடத்த விட்டு போறதாவும், அவர் ஒரு நாள் 2 நாள் இல்ல ஒரு வாரம் ஆனாலும் திரும்பி வர்றதில்ல, ஆனா சடனா ஒரு நாள் வந்து நிப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை இதுவும் அவரோட சித்து விளையாட்டுகள்ல ஒன்னா இருக்குமோ அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஆச்சரியத்தோடையும் மர்மத்தோடையும் நாங்க விடைபெற்றோம்.